வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாஜகவை வீழ்த்த இதுதாங்க ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு prasanth kishore இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்காக பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் தான் வேலை பார்க்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்த்துருப்போம். அந்த ஐபேக் நிறுவனத்துடைய ஓனர் தான் prasanth kishore. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இஸ்லாமிய வாக்காளர்களுக்கும் நான்கு வகையான ஹிந்து வாக்காளர்களுக்கும் இடையே கூட்டணி ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது நான்கு வகையான ஹிந்து வாக்காளர்களா, அது யாரு அப்படின்னா அதுக்கு வந்து பதில் சொல்றாரு. ஒன்று காந்தியவாத ஹிந்துக்களாம், ரெண்டாவது அம்பேத்கரிய ஹிந்துக்கள், மூணாவது கம்யூனிச ஹிந்துக்கள், நாலாவது சோசலிச ஹிந்துக்கள். ஒன்று காந்தியவாத ஹிந்துக்கள், ரெண்டு அம்பேத்கரிய ஹிந்துக்கள், மூணாவது கம்யூனிச ஹிந்துக்கள், நாலாவது சோசலிச ஹிந்துக்கள். அப்ப இந்த நான்கு ஹிந்துக்கள் இஸ்லாமிய வாக்காளர்கள் இவங்களுக்கிடையே ஒரு கூட்டணி ஏற்படுத்தினா மட்டும்தான் நிச்சயமாக பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு pk வந்து பேசியிருக்காரு. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, எதுக்கு இவ்வளவு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஹிந்துக்களை ஜாதி ரீதியாக இந்துக்களை கூட ஒரு பிளவை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லிருங்க, அதுதானே உங்களுடைய எய்மு. அதனாலதான் காங்கிரஸ் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை வந்து நாங்கள் நடத்துவோம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துக்களை பிரிக்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்றாங்க. ஆனால் modi இது எல்லாத்தையும் முறியடிப்பாரு, modi இருக்கிற வரைக்கும் ஹிந்துக்களை ஜாதி ரீதியாக உங்களால் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து சொல்றாங்க, பதிவுகள் போடுறாங்க. இப்போ இந்த டாபிக் வந்து பேசப்படுது பரபரப்பா. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, யூடியூபர் இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா. இப்போ அவர் மீது ஆக்ஷன் எடுக்க தமிழக சுகாதாரத்துறை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்டும் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். என்ன நடந்துச்சு? பிறக்க போற குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத கண்டறிகிறது, கண்டறிந்த பிறகு அறிவிக்கிறது தடை அப்படிங்கிறது நம்ம நாட்டில் இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இர்ஃபான் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய மனைவியை வெளிநாட்டுக்கு, மனைவி வந்து பிரெக்னண்டாக இருக்காங்க, வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கரு வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத சோதனை பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல வந்து வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்காரு. நம்ம நாட்டில் என்ன சட்டம்? பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத கண்டறிகிறது தப்பு, கண்டறிந்த பிறகு அதை அறிவிக்கிறது தப்பு அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய சட்டம். அப்போ நம்ம நாட்டுடைய சட்டத்துக்கு எதிராக தானே அவர் பண்ணியிருக்காரு. அதனால தமிழக சுகாதாரத்துறை வந்து இர்ஃபான் மீது ஆக்ஷன் எடுக்க பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு இர்ஃபானுக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எலெக்ஷனுக்காக தமிழ்நாட்டையும் தமிழ்நாடு மக்களையும் அவதூறாக பேசுறதை வந்து modi அவர்கள் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமா கொந்தளிச்சிருக்காரு. எப்ப modi தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அவதூறாக பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஒடிசாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள், நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஒரு முக்கியமாக ஒரு அரசியல் வாரிசாக பாண்டியன் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஐஏஎஸ் அதிகாரி. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒடிசாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களுடைய செயலாளராக அப்பாயின்ட் வந்து செய்யப்படுறாரு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா பிஜேடி கட்சியில் வந்து சேர்றாரு. நவீன் பட்நாயக்குடைய அரசியல் வாரிசு அவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் போய்க்கு இருக்கு. modi அவர்கள் ஒடிசால கேம்பெயினுக்கு போகும்போது அந்த பாண்டியன் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, கோவிலுடைய பொக்கிஷத்தை வந்து களவாட வந்து பார்க்குறாங்க, திருட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த விமர்சனத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒடிசால பூரி ஜெகநாதர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ஃபேமஸான கோவில். அந்த கோவிலுடைய ட்ரெஸரி இருக்குல்ல, அதனுடைய சாவி வந்து மிஸ்ஸிங்கு. இதுல தான் இந்த விஷயத்தை தான் சுட்டி காட்டி எப்படி அந்த ட்ரெஸரியுடைய சாவி வந்து மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாண்டியன் அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவரா, அதனால தான் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களை வந்து அவதூறாக பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொந்தளிச்சிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாண்டியன் அவர்களை விமர்சனம் பண்றதும் தமிழக மக்களை விமர்சனம் பண்றது ஒண்ணா, அது இண்டிவிஜுவலை தனிப்பட்ட அவரை வந்து விமர்சனம் பண்றது அப்படின்னு பாஜக பதில் சொல்றாங்க. இந்த டாபிக்கை நம்ம பரவலாக பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய சிக்கல்ங்க. ஆல்ரெடியே டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல கைது செய்யப்பட்டு இப்போ வந்து நிபந்தனை ஜாமீன்ல வெளியே இருக்காரு. ஜூன் ரெண்டாம் தேதி மறுபடியும் சிறைக்கு போகணும், இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன விஷயம் தெரியுமா? அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏழு கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து America, Canada, New Zealand, Australia, Saudi Arabia, Oman இது மாதிரியான நாடுகள்கிட்ட இருந்து ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் சட்டவிரோதமாக ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்திருக்கு. எஃப்சிஆர்ஏ, ஆர்பிஏ, ஐபிசி இந்த விதிகளெல்லாம் பின்பற்றாம கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் கிட்ட வெளிநாடுகள்ல இருந்து ஆம் ஆத்மிக்கு வந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை இப்ப இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. அதனால இந்த வழக்குலையும் ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் வந்து வருங்காலத்தில் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.